Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் வாங்க. அதாவது மிக மிக முக்கியமான ஒரு மாதமாக ரெண்டாவது மாதம் பிப்ரவரி மாதம் வந்திருக்கு. இந்த மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களானது இருக்குது. இந்த கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்கும் தலையெழுத்து மாறும். ஆக்சுவலி கிரக மாற்றங்களால் தான் நம்ம வாழ்க்கையில் நிறைய வந்து நடக்குது. நம்ம பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் பின்னாடியுமே நவக்கிரகங்கள் தான் அமைந்திருக்கு. நவக்கிரகங்கள் சாதகமாக இருந்தால் சாதகமாக இருக்கும், பாதகமாக இருந்தால் பாதகமாக இருக்கும். அந்த வகையில் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு கிரகங்களுடைய மாற்றங்களால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மீன ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்கள் ராசிக்கு கவனமாக இருக்கணும்னா என்ன மாதிரி கவனமாக இருக்கணும், எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ என்ன மாதிரி கவனமாக இருக்கணும், எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ வாழ்க்கையில் பிப்ரவரி மாதம் நடக்கக்கூடிய முக்கியமான சம்பவங்களில் உங்களுக்கு சில முக்கியமான பொது பலன் ஃபஸ்ட்டு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை வந்து ஷேர் பண்ணுறேன், அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆண்டு பலன்கள் சிலருக்கு வருத்தத்தையும் பலருக்கு மகிழ்ச்சியும் கொடுத்திருக்கும். அவற்றுக்குள் கிரகங்களுடைய நிலை, அமைப்பு மற்றும் நகர்வுகள் படி சில நாட்களுக்கு நல்லதும் சில நாட்களுக்கு கெட்டதும் நடக்கும். அதனால் எப்போதுமே கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு எப்போது மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிந்து செயல்பட வேண்டியது நல்லது. அந்த வகையில் 2025 ஆண்டு பிப்ரவரி மாதம் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று ஆன்மீகவாதிகள் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னதை இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு அவங்க சொன்ன பொது பலனை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதற்கு பிறகு கிரகங்களால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதை எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு பெரிய பாதுகாப்பு பிப்ரவரி மாதம் உண்டாகிற மாதிரி கிரகங்கள் வந்து அமைஞ்சிருக்கு. அதே சமயம் தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் வந்து உங்களுக்கு கெட்டும். இது மட்டும் இல்லாமல் முடிவு எடுப்பதில் இருக்கக்கூடிய தடுமாற்றங்கள் நீங்கி உடனே உங்களுக்கு நல்ல முடிவு வந்து எடுக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு நட்பு, உறவு போன்ற துரோகங்களை அனுபவித்ததிலிருந்து விடுபட்டு நல்லவை வந்து நடக்க ஆரம்பிக்கும். பெண் வழியில் உங்களுக்கு உறவுகளால் சோதனை அனுபவிக்கிற மாதிரி அதில் ஒரு நிவர்த்தியானது உண்டாகும். அதே சமயம் 50 வயதிற்கு மேற்பட்டோருக்கு ஜென்மசனி அமைப்புகள் நல்லதையே வந்து செய்யும். 40 வயதிற்கு கீழ் இருப்பவர்களுக்கு வேலை, தொழில் இதெல்லாம் சிறிது சங்கடங்கள் வரும்.
அது மட்டும் இல்லாமல் உறவு, நட்பு போன்றவற்றை அடையாள காட்டுற மாதிரி உங்களுக்கு நிலைமை வந்து இப்போ இருக்குது. பணத்தில் மெயினாக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பண ரீதியாக தான் நிறைய கஷ்டங்கள் அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. இளைய பருவத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் வேலையை விடாமல் புதிய தொழில் ஆரம்பிக்கிறது நல்லது. யாரையும் நம்பாமல் எதற்கும் உஷாராக இருக்க வேண்டியது அவசியம். அப்படி இருந்தாதான் இந்த மாதம் பிழைக்க முடியும். கிரெடிட் கார்டு உள்ளிட்ட அவசியம் இல்லாத எதையும் வாங்க வேண்டாம். யாரிடமும் கொடுக்கவும் வேண்டாம். எதையும் சாதிக்கக்கூடிய உணர்வு இருக்கும். அந்த உணர்வு இருக்கிறதுக்கேற்ப நீங்கள் செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு ஜெயிப்பது யாராலையும் தடுக்க முடியாது. இப்படியெல்லாம் உங்களுக்கு பலன் கிடைக்கும் என்று முக்கியமான பலன்கள் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு உங்கள் ராசிக்கு நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரங்கள் வந்து சொல்ல போகிறேன். இதில் தான் கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள்லாம் சொல்ல போகிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் ராசியில் சுக்கிரன் ராகு இருக்கிறாங்க. தைரிய வீரியஸ்தானத்தில் குரு வகரத்தோடு இருக்கிறாங்க. சுகஸ்தானத்தில் செவ்வாய் வகரத்தோடு இருக்கிறாங்க. கலஸ்தரஸ்தானத்தில் கேது இருக்கிறாங்க. லாபஸ்தானத்தில் சூரியன் புதன் இருக்கிறாங்க. அயனசயன போகஸ்தானத்தில் சனி இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதனோட அடிப்படையில் உங்களுக்கு பலன்கள் என்னன்னு சொல்ல போகிறேன். அதை தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்கள் வேற இருக்குது. கிரக மாற்றங்களும் எப்பப்பங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. பிப்ரவரி 5ஆம் தேதி அன்னைக்கு லாபஸ்தானத்திலிருந்து புதன் அயனசயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. பிப்ரவரி 11ஆம் தேதி அன்னைக்கு தைரிய வீரியஸ்தானத்தில் குரு வகர நிவர்த்தி ஆகிறாரு. பிப்ரவரி 12ஆம் தேதி அன்னைக்கு லாபஸ்தானத்திலிருந்து சூரியன் அயனசயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. பிப்ரவரி 21ஆம் தேதி அன்னைக்கு சுகஸ்தானத்தில் செவ்வாய் வகர நிவர்த்தி ஆகிறாரு. பிப்ரவரி 26ஆம் தேதியிலிருந்து தொழில் ஸ்தானத்திலிருந்து புதன் லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரியெல்லாம் கிரக மாற்றங்களும் இருக்குது. கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள் இதனோட அடிப்படையில் உங்களுக்கான பலன்கள் மீன ராசிக்காரங்க சொல்லியிருக்காங்க ஜோதிடர்கள். என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். மீன ராசிக்காரங்களுக்கு இந்த கிரக மாற்றங்களால் இந்த மாதம் எதையும் சாதிக்கக்கூடிய திறமையும் சாமர்த்தியமும் அதிகமாகும். எல்லாத்துக்கும் மேலே ராசிக்கு 3ல சூரியன் புதன் சுக்கிரன் சஞ்சாரம் இருக்குது. இதனால் பணவரவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எதிர்பார்த்தபடி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எதிர்ப்புகள் உங்களுக்கு விலக ஆரம்பிக்கும். புதிய நண்பர்கள் கிடைப்பதோடு அவர்களால் நன்மை உங்களுக்கு உண்டாகும். மரியாதையும் உங்களுக்கு கூடும். மனதில் ஒரு வகையான துணிச்சலானது அதிகரிக்கும். தன்னம்பிக்கையோட செயலாற்றணும். அப்போதான் உங்களுக்கு வெற்றி வாகையை சூட முடியும். இல்லைனா வெற்றி வாகை சூட முடியாது. உத்தியோகத்தில் உங்களுக்குன்னு தடைப்பட்டிருந்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி வாகை சூடுவீங்க.
மேல் அதிகாரிகள் உங்களுக்கு பாராட்டும்படி நீங்கள் நடந்து கொள்வீங்க. பதவி உயர்வு பெறுவதற்கு இதனால் அறிகுறிகள் உங்களுக்கு தென்படும். சிலருக்கெல்லாம் புதிய உத்வேகமானது உண்டாகும். இதனால் உத்தியோகமானது கிடைக்கும். அலுவலக ரீதியான பயணங்கள் மேற்கொள்வது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அலுவலக ரீதியான பயணங்கள் மேற்கொள்வது நல்லது. வியாபாரக்காரங்க நீங்கள் முனைப்போடு வியாபாரம் வந்து செய்யணும். லாப இலக்குகளை எட்டுவது ஈஸியாக உங்களுக்கு இருக்கும். கூட்டாளிகளும் நண்பர்களும் ஒத்துழைப்போடு உங்களுக்கு நடந்து கொள்வாங்க. கடன் கொடுக்காம கரராக பேசி வியாபாரத்தை விரிவுபடுத்தினீங்கன்னா மற்றபடி பழைய கடன்களை திருப்பி செலுத்துவது உங்களுக்கு இருக்கும். பொருளாதாரம் நன்றாக இருக்கும். சிறிய அளவில் புதிய முதலீடுகள் செய்து லாபம் பார்க்கறது அவசியம். தானிய விற்பனையில் நல்ல லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரம் உங்கள் வருமானத்தை கூறு போட நினைக்கக்கூடிய இடைத்தரகர்களிடம் கவனமாக இருக்கணும். இல்லைனா உங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படும். ஸோ கவனமாக இருக்கிறது உங்கள் ராசிக்கு வியாபாரத்தில் நல்லது. அரசியலில் உங்களுக்கு பதவிகள் வந்து நெருங்கிய நண்பர்கள் மூலமாக இடையூறுகள் உண்டாக வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ரகசிய திட்டங்களை சாதுரியமாக சமாளிக்கிறது நல்லது. தொண்டர்கள் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. அதே நேரம் உங்கள் கட்சியினரிடம் எதிர்கட்சியினரிடம் மனம் திறந்து பேச வேண்டும். இல்லைனா உங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படும். அதனால் அரசியலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து மன திருப்தியை அடையிற மாதிரி கொடுக்கும். வருமானம் கூட ஆக்சுவலி நன்றாக இருக்கும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களிடமிருந்து சிறு சிறு நுணுக்கங்களை கற்றுக்கொள்வது அவசியம். ரசிகர்களுடைய ஆசைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் கலைத்துறையில் இருக்கிறவங்க செயல்படணும். அதுதான் உங்களோட லைஃப்க்கு நல்லது. அப்புறம் பெண்மணிகளுக்கு கணவரிடம் நிலவி வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் வந்து மறையும். குடும்பத்தில் கூட சந்தோஷமானது நிறையும். உங்களுடைய பொறுப்புகளை சரியாக நிறைவேற்றினாவே போதும். சகோதர சகோதரி உறவில் இருந்த விரிசல்கள் மறைந்து உறவு சீர்படும். உடல் உபதைகளால் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. உடல் உபதைகள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமையும். அப்புறம் மாணவ மாணவிகள் மீன ராசிக்காரங்க நீங்கள் முதலிடத்தை பெறுவீங்க. பெற்றோருக்கு பெருமை சேர்க்கிற மாதிரி இருக்குது. விரும்பிய துறையில் முன்னேறுவது உங்களுக்கு அமையும். விளையாட்டுகளில் ஆக்சுவலி வெற்றி பெறுவது ஈஸியாக இருக்கும். ஆக மொத்தம் உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியான பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. புரட்டாதி, உத்திராடதி, ரேவதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்த மீன ராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன்களாக குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மீன ராசியாக இருந்ததுன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையட்டும். அதுக்கப்புறம் நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டான தாள்கள் போடப்படும். அது எல்லாத்தையுமே தெரிந்து கொள்ள சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.